என் புருஷனை போட்டு அடி அடின்னு அடிச்சே கொன்னுட்டானுங்க.
வீட்டிற்குள் நுழைந்த மருத்துவமனை ஆட்கள், போனில் படம் பிடிக்கப்பட்ட மனைவி, கொடூரமாக தாக்கப்பட்ட தொழிலாளி, போலீஸ் போல் நடித்த மர்ம நபர்கள் யார்? கோவையை அதிர வைத்த சம்பவம்.
எவனுமே உயிரோட இருக்க கூடாது.
கோவை காந்தி மாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் மணி என்ற ராஜா. நாற்பத்தி இரண்டு வயதான இவர் கூலி தொழில் செய்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இவரது மனைவி சுகன்யா. இந்த தம்பதிக்கு பள்ளி செல்லும் வயதில் ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தை உள்ளனர். கடந்த மே இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ராஜா அவினாசி சாலையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து கிளம்பியுள்ளார். அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் ராஜா தனியார் மருத்துவமனையில் கம்பிகளை திருட முயற்சித்ததாக அங்கிருந்த காவலர்கள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தினர் அவரை கட்டி வைத்து அடித்ததாக கூறப்படுகிறது. அதில் ராஜா மயக்கமடையவே அவரை அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து சிகிச்சை அளித்துள்ளனர். ஆனால் ராஜா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பீளமேடு போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜாவின் குடும்பத்தினர் பீளமேடு காவல் நிலையத்திற்கு வந்து மருத்துவமனை நிர்வாகத்தினர் ராஜாவை கொலை செய்து விட்டதாகவும் ராஜாவை தாக்கியவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். பின்னர் இதுகுறித்து பேசிய ராஜாவின் மனைவி சுகன்யா, சிகிச்சைக்காக எனது கணவர் மருத்துவமனைக்கு சென்றார். ஆனால் மருத்துவமனையில் இருந்தவர்கள் எதற்காக இந்த வழியில் வந்தாய் என்று தனது கணவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். மேலும் மருத்துவமனை நிர்வாகத்தில் இருந்து மூன்று பேர் போலீஸ் என பொய் சொல்லி எங்களது வீட்டிற்கு வந்து விசாரித்து என்னை புகைப்படம் எடுத்து சென்றனர். தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்ற பின்புதான் கணவர் இறந்துவிட்டார் என்று எங்களிடம் கூறினர். வீட்டிற்கு போலீஸ் என்று கூறி வந்த மூன்று பேர் மீதும் மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் எம்டி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து பேசிய ராஜாவின் மாமனார் சுப்பிரமணி, மருத்துவமனையில் இருந்து அனாதை பிணம் என்று காவல்துறையினருக்கு மருத்துவமனை நிர்வாகத்தினர் தகவல் அளித்தனர். மருத்துவமனை நிர்வாகத்தினர் சந்தேகமடைந்து ராஜாவை பிடித்திருந்தாலும் காவல்துறையினரிடம் ஒப்படைக்காமல் எப்படி அவர்கள் அடித்து கொலை செய்யலாம்? மூன்று பேருடன் ராஜா சென்ற நிலையில் இவர் அங்கிருந்து தப்பி ஓடியதை தொடர்ந்து ராஜாவை பிடித்து கட்டி வைத்து தாக்கியுள்ளனர். சாலையில் போராட்டம் நடத்தியதால் ராஜாவின் உடலை பார்க்க அனுமதித்தனர். அவரின் உடல் முழுவதும் காயங்கள் உள்ளது என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய வழக்கறிஞர் பாக்கியராஜ், முதல் நாள் சென்றவர் குறித்து அடுத்த நாள் பத்து மணிக்கு இறந்ததாக தகவல் கொடுத்தனர். உடம்பு முழுவதும் பார்க்க முடியாத அளவிற்கு காயம் உள்ளது. உடற்கூறு ஆய்வின் முடிவில் உண்மை வெளிவரும் என்றார். இதனிடையே கோவை மாநகர காவல் துணை ஆணையாளர் ஸ்டாலின் முன்னிலையில் மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் மருத்துவமனை காவலர்கள் என பதினோரு பேரிடம் விசாரணை நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து சந்தேகத்திற்குரிய மரணம் பிரிவில் முதல் கட்டமாக வழக்கு பதிந்த பீளமேடு போலீசார் பின்னர் கொலை வழக்காக மாற்றினர். தொடர்ந்து மருத்துவமனையின் துணைத் தலைவர் நாராயணன் உட்பட பதினைந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கோவை தனியார் மருத்துவமனையில் திருட முயன்றதாக கூறும் நபரை அடித்துக் கொன்ற வழக்கில் பதினைந்து பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அங்க இருந்து மூணு பேர் மேனேஜ்மெண்ட்ல இருந்து வந்து நாங்க போலீஸ்ன்னு எங்களை வீட்டுக்குள்ள வந்து விசாரிச்சுட்டு என்னைய போட்டோ எடுத்து போறானுங்க. அவனுங்க போலீஸ் இல்ல, அங்கிருந்து வர்றாங்கன்னு எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். என் பிள்ளைங்களுக்கு நீ என்ன கதி, எனக்கு என்ன கதி. குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கு, பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. அதுகளை யாரு காப்பாத்துறது? எனக்கு நியாயம் கிடைக்கணும். நாங்க மறியல் பண்ண கடைசியில அவன் செத்துட்டானே என்கிட்ட சொல்றாங்க. என் புருஷன் செத்தத, என் புருஷன் செத்ததையே மறியல் பண்ணி நாங்களாதான் கண்டுபிடிச்சோம். என் புருஷன் என்ன பண்ணணும், வீட்டுக்கு வந்துருவான், வீட்டுக்கு வந்துருவான்.
இல்லைங்க, அவங்க அடிச்சதே எங்களுக்கு தெரியாதுங்க. போன் அடிச்சு போட்டுக்கிறாங்க.
ரெண்டு மணி ரெண்டு மணி
அவங்க எப்படி அடிக்கலாம்? அடித்தாலுமே கட்டி வச்சாலுமே ஸ்டேஷன்ல வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும். ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன இருந்தாலும் பார்த்துக்கோணும். இவங்க எப்படி அவங்களே அடிச்சு கொள்ளாங்க? நாங்கள் அங்கே மறியலே பண்ணிட்டாங்க. நாங்கள் அங்கேயே மறியல் பண்ணி சுற்றி ஒரு முந்நூறு பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
அப்ப எதுக்கு அவர் வேலை சேர்க்க போனாரா என்ன?
அவரை இருமா கூட மூணு பேர் போய்க்கிறாங்க சார்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போன என் புருஷன்
இருமா, கூட மூணு பேர் போய்க்கிறாங்க.
என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
ரெண்டு பேர் வந்து அது ஏதோ பண்ணிட்டாங்க போலக்கு. இந்த ஆள் மாட்டிக்கிட்டாப்புலங்க. மாட்டினானே இந்த ஆள் பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சு அடி அடி அடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பூரா எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லிங்க. காலையில் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள்லாம் வர முடியாது அப்படின்னு. அப்புறம் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. எத்தனை மணிக்குமா? பன்னெண்டு மணிக்கு. பத்து மணிக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி கேஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அங்கேயே போய் விட விட மாட்டேன்னாங்க பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மறியல் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு அப்புறம் சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் சொல்லவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து சொல்லிங்க. நாங்கள் மறியலில் போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாரு.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkeeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.